நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, விளையாடுவாங்க. விளையாட்டுத்துறையில் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சாதனை படைக்கக்கூடிய ஆளுங்களாம் இருப்பாங்க இல்லையா? ஒரு சிலர் வந்து விளையாட்டுத்துறையில் ஆர்வமாக இருப்பாங்க. பட் ஆனால் அவங்களால வந்து அந்த விளையாட்டுத்துறையில் ஷைன் ஆகவே முடியாது. ஒரு சிலர் ஆர்வம் இருக்கும், வெறும் அந்த டிவியில் வரக்கூடிய அந்த கிரிக்கெட் மேட்ச் மட்டும் பார்க்கக்கூடிய அளவில் தான் அவர்களுக்கு அந்த ஆர்வம் இருக்கும். அவர்கள் அதில் சாதனை படைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்காது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா போய் விளையாடுவாங்க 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 விளையாடிட்டே இருப்பாங்க. பட் அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே அதுக்கு மேலே ஜம்ப் ஆகவே முடியாது. அந்த விளையாடி கொண்டே இருப்பார்களே தவிர ஒரு சாதனை படைக்கக்கூடிய கெப்பாசிட்டிக்கு அவங்க வரவே மாட்டாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையில் விளையாடி விளையாடி கடுமையாக போராட்டத்திற்கு பிறகு மிகப்பெரிய சாதனை படைப்பாங்க சார். இப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் எப்படி சார் ஒரு ஜாதக கட்டத்தில் இருக்குன்னு ஒருத்தர் கேட்டார் இன்னைக்கு. அதற்காக தான் நான் இன்று இந்த விளையாட்டுத்துறையில் சாதனை படைக்கும் ஜாதகர் யார் அப்படின்றதுக்காக தான் இப்போ நான் சொல்றேன் சார். ஒரு ஜாதகத்துல மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடங்கள்லாம் ஐந்தாம் இடத்தினுடைய தொடர்பு இருந்ததுன்னு வைங்க. ஐந்தாம் இடம்ன்றது வந்து மனசு சார், ஆர்வம். இந்த ஐந்தாம் இடத்தினுடன் இந்த மூன்று ஏழு பதினொன்று தொடர்பு இருந்தா இவர்கள் எல்லாம் விளையாடி கொண்டுட்டே இருப்பார்களே தவிர இவர்களுக்கு அந்த ஒரு சாதனை படைக்கும் தகுதி வரவே வராது. பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் விளையாடுவாங்க, பட் அவர்களுக்கு அந்த எண்ணங்கள் அதோடவே தான் நிற்குமே தவிர அதுக்கு மேலே அவங்களால மேலே ஏறி வரவே முடியாது. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஐந்தாம் வீட்டுக்கு அந்த ஒன்று ஐந்து ஒன்பது என்ற திரிகோண ஸ்தானங்கள் தொடர்பு பட்டிருந்ததுன்னு வைங்க, இவர்கள் எல்லாம் ஆர்வம் இருக்கும். ஆனால் வந்து இவர்கள் போயிட்டு உள்ளே போயிட்டு நுழையவே முடியாது சார். அந்த விளையாட்டுத்துறையில் உள்ளே போக மாட்டாங்க. வெறும் அந்த டிவிலேயே அந்த ரேடியோ எல்லாம் மட்டும் அந்த அந்த ஆர்வத்துடன் அதை கவனிப்பார்களே தவிர அந்த துடிப்பு இருக்கும், பட் அதுக்கு மேலே அவங்களால செயல்படவே முடியாது. இன்னும் ஒரு சிலர் பாருங்க, நல்ல மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய ஜாதகர்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு ஐந்து ஐந்து கூட இரண்டு ஆறு பத்து சார். இந்த ஸ்தானங்களோட அந்த ஐந்தாம் இடம் தொடர்பு பெற்று லக்னாதிபதியும் தொடர்பு பெற்று செவ்வாயும் தொடர்பு பெற்றிருக்கணும் சார். செவ்வாய் தொடர்பு பெற்று இருந்தா இவர்கள் எல்லாம் கிரிக்கெட்டில் மிகப்பெரிய உன்னதமான நிலையில இவர்கள் எல்லாம் ஒரு சாதனை படைக்கக்கூடிய தகுதி பெற்றவர்கள் சார் இவர்கள் எல்லாம். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல ஒரு ஜாதகத்துல இருந்தா விளையாட்டுத்துறையில மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடியவர்கள் இரண்டாம் வீட்டதிபதி ஆறாம் வீட்டு அதிபதி, பத்தாம் வீட்டு அதிபதி, இந்த ஸ்தானங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்றிருக்கணும். அது மட்டுமல்ல, இந்த ஸ்தானங்களுடன் லக்னாதிபதியும் தொடர்பு பெற்றிருக்கணும். செவ்வாயும் தொடர்பு பெற்றிருந்தா மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் சாதனை படைக்கக்கூடிய திறன்மிக்க விளையாட்டு துறையில இவர்கள் ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஒரு விளையாட்டு வீரர்கள் சொல்லிடலாம். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இருக்கணும் சார். விளையாட்டு துறையில சாதனை படைக்கணும்னாக்கா இரண்டு ஆறு பத்து தொடர்புகள் மட்டுமல்ல, அதுல வந்து அந்த லக்னாதிபதியின் தொடர்பு பெற்று செவ்வாயும் தொடர்பு பெற்றா அவுட்டோர் கேம்ஸ் சொல்றோம் இல்லையா, அதுல வந்து மிகப்பெரிய அந்த கிரிக்கெட் அந்த அந்த கிரிக்கெட் துறையில மிகப்பெரிய உன்னதமான சாதனை படைக்கக்கூடிய வித்வான்கள் சார் இவர்கள்லாம். அதற்கடுத்து இன்டோர் கேம்ஸ் சொல்றதுல புதன் பார்க்கணும் சார். புதன் நன்றாக அமர்ந்திருக்கணும் ஒரு ஜாதக கட்டத்துல. புதன் நன்றாக அமர்ந்திருந்தால் இவர்கள் இன்டோர் கேம்ஸ்ல வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை படைக்கக்கூடிய தகுதி படைத்தவர்கள். செவ்வாய் ஒரு ஜாதகத்துல பலம் பெற்றிருந்தா தான் சார் அந்த ஃபிட்னஸ் இருக்கும். அந்த பாடி ஃபிட்னஸ் இருந்தால் தான் இவர்கள் வந்து விளையாட்டு துறையில, கிரிக்கெட் துறையில, கபடி இதெல்லாம் வந்து ஒரு சாதனை படைக்கக்கூடிய திறன் படைத்தவர்கள். ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் நன்றாக இருக்கும். அப்போதான் பாடி கரெக்டாக, பாடி ஃபிட்னஸ் கரெக்டாக இருந்தால் தான் அந்த அந்த கிரிக்கெட் கேம்ஸ்லாம் வந்து மிகப்பெரிய உன்னதமான செயல்பாட்டுக்குடைய கிரகங்கள் சார் இதெல்லாம். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிங்க. நீங்கள் விளையாட்டுத் துறையில் ஒரு சாதனை படைக்க வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட அமைப்புகளில் நான் சொல்லும் இந்த அமைப்புகளில் இருக்கணும். அது மட்டுமல்ல, அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி எக்காரணத்தை கொண்டு எட்டு பன்னிரெண்டாம் வீட்டு தொடர்பு இருக்கவே கூடாது சார். அப்படி தொடர்பு இருந்ததே என்றால் இவர்கள் விளையாடி விட்டு அதனால் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியும் அவமானத்தையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளையும் உருவாக்கி விட்டுரும் சார். அந்த எட்டு பன்னிரெண்டு தொடர்பு வரவே கூடாது. ஐந்தாம் இடம்ன்றது ஒரு ஆர்வம், அந்த எண்ணங்கள் செயல்கள் வந்து தூண்டி விடக்கூடியது தான் ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடமும் ஆறாம் இடம் பதினொன்று பத்து இரண்டு லக்னாதிபதி செவ்வாய் இவர்களெல்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்பிலிருந்து அந்த தசா காலம் வரணும் சார். அந்த தசா காலம் வந்தது என்றால் மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் நிச்சயம் உண்டு சார் இவர்களுக்கெல்லாம். இவர்களெல்லாம் விளையாட்டுத் துறையில் மிகப்பெரிய ஏற்றத்தை நிச்சயம் அடைவார்கள், மிகப்பெரிய மாற்றத்தையும் வருவார்கள், மிகப்பெரிய அளவில் பேசப்படுவார்கள் சார். இப்படிப்பட்டவர்கள் தான் நான் சொல்லும் இந்த விதிமுறைப்படி இருந்ததே என்றால் விளையாட்டுத் துறையில் சாதனை படைக்கக்கூடிய ஒரு உன்னதமான நபர்கள் என்று சொல்லிடலாம். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த DHARANI RAMESHRAJஐ தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.